Hello குட்டீஸ், welcome to our KidzFlix channel. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா வடிவங்கள், அதாவது shapes, வடிவங்களுடைய பெயர்கள் பற்றி பார்க்க போறோம். வட்டம், சதுரம், செவ்வகம், நீள்வட்டம், கூம்பு, முக்கோணம், உருளை, கோளம், அரைவட்டம், கனசதுரம், நாற்கரம், ஐங்கோணம், வட்டம், சர்க்கிள். வட்டம், சர்க்கிள் ஷேப் இதெல்லாம் குக்கீஸ், கிளாக், சர்க்கிள் ஷேப். சதுரம், ஸ்கொயர். சதுரம், ஸ்கொயர். ஸ்கொயர் ஷேப் இதெல்லாம் ஹேண்ட்கர்ச்சீஃப், கேரம் போர்டு. இவங்க ரெண்டும் சதுர வடிவம். செவ்வகம், ரெக்டாங்கிள். செவ்வகம், ரெக்டாங்கிள். இதெல்லாம் டிவி, கதவு. இந்த ரெண்டும் செவ்வக வடிவம். முக்கோணம், ட்ரையாங்கிள். முக்கோணம், ட்ரையாங்கிள். இதெல்லாம் டிராபிக் சைன், டிரெஸ் ஹூக். இதெல்லாம் முக்கோண வடிவம். நீள் வட்டம், ஓவல் ஷேப். நீள் வட்டம், ஓவல். இதெல்லாம் தர்பூசணி, எக். இது ரெண்டும் நீள்வட்ட வடிவம். கூம்பு, கோன். கூம்பு, கோன். இதெல்லாம் டிராபிக் சைன், ஐஸ்கிரீம், கூம்பு வடிவம். உருளை, சிலிண்டர்.
உருளை சிலிண்டர் ஷேப்ல எதெல்லாம் இருக்கு? மெழுகுவர்த்தி, கேஸ் சிலிண்டர், இந்த ரெண்டும் உருளை வடிவம். கோளம் ஸ்பியர். கோளம் ஸ்பியர் ஷேப்ல எதெல்லாம் இருக்கு? வேர்ல்டு பால், இந்த ரெண்டும் கோள வடிவம். அரை வட்டம் செமி சர்க்கிள். அரை வட்டம் செமி சர்க்கிள் ஷேப்ல எதெல்லாம் இருக்கு? அம்பர்லா, பவுல், இந்த ரெண்டும் அரை வட்ட வடிவம். கனசதுரம் கியூப். கனசதுரம் வடிவத்துல எதெல்லாம் இருக்கு? டை, ஐஸ் கியூப், இந்த ரெண்டும் கியூப் ஷேப். நாற்கரம் குவாட்ரேட்ரல். நாற்கரம் எதெல்லாம்? புக், பட்டம், இது ரெண்டும் நாற்கரம் குவாட்ரேட்ரல் ஷேப். ஐங்கோணம் பென்டகன். ஐங்கோணம் எதெல்லாம்? வீடு, ஐங்கோண வடிவ கடிகாரம், இது ரெண்டும் பென்டகன் ஷேப்ல இருக்கு. வட்டம், சதுரம், செவ்வகம், முக்கோணம், நீள்வட்டம், கூம்பு, உருளை. கோளம், அரை வட்டம், கனசதுரம், நாற்கரம், ஐங்கோணம்.
Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.